Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வெளியே வெயில் பாரபட்சமின்றி கொளுத்திக் கொண்டிருக்கிறது. வெயில் காலத்தில் பெரும்பாலானோர் சந்திக்கும் ஒரு முக்கியமான மற்றும் பொதுவான பிரச்சனை தான் உடல் சூடு பிடிப்பது. உடல் சூடு என்பது உடலினுள் உள்ளே உள்ள வெப்பநிலையானது வழக்கத்தை விட அதிகமாக இருந்து உடலினுள் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் உடல் சூடானது வெயிலில் அதிகம் சுற்றுவது, வெப்ப பண்புகளை அதிகம் கொண்ட உணவுகளை உண்பது, உடலில் போதுமான நீர்ச்சத்து இல்லாமை என்பன போன்ற காரணங்களால் ஏற்படும். உடல் சூடு பிரச்சனையை சந்திப்பவர்கள் பலரும் உடலை குளிர்ச்சியாக வைத்து கொள்ள நீரை அதிகம் அருந்த வேண்டும். இது தவிர உடல் சூட்டை குறைக்க உதவும் பானங்களையும் உணவுப் பொருட்களையும் சாப்பிட வேண்டும். நீங்களும் அடிக்கடி உடல் சூடு பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்களா? உடல் சூட்டை குறைக்க எந்த பானங்களை குடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவில் உடல் சூட்டை வேகமாக குறைக்க உதவும் சில சுவையான இயற்கை பானங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. கரும்பு ஜூஸ். கரும்பில் இருந்து தயாரிக்கப்படும் கரும்பு ஜூஸ் உடல் சூட்டை குறைக்கும். அதுவும் அந்த கரும்பு ஜூஸில் புதினா, எலுமிச்சை சாறு, பிளாக் சால்ட் ஆகியவற்றை கலந்து குடித்தால் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு சிறிய கப் கரும்பு ஜூஸில் 180 கலோரிகள், 30 கிராம் சர்க்கரை மற்றும் டயட்டரி நார்ச்சத்து அதிகளவில் உள்ளன. இளநீர். கோடைக்காலத்தில் உடல் சூட்டை குறைக்க உதவும் ஒரு அற்புதமான பானம் என்றால் அது இளநீர். வெயில் காலத்தில் தினமும் இளநீரை குடித்து வந்தால் போதுமான நீர்ச்சத்து கிடைப்பதோடு உடலுக்கு வேண்டிய பிற சத்துக்களும் உள்ளன. ஒரு கப் இளநீரில், அதாவது சுமார் 240 மில்லி இளநீரில் 60 கலோரிகளும், 12 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், 8 கிராம் சர்க்கரை, 15 விழுக்காடு பொட்டாசியம் உள்ளன. முக்கியமாக இதில் 94 விழுக்காடு நீர்ச்சத்து உள்ளன. வில்வ பழ சர்பத். கோடைக்காலத்தில் வில்வ பழ சர்பத் குடித்து வந்தால் உடல் சூடு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படாது. ஏனெனில் இந்த ஜூஸ் அவ்வளவு குளிர்ச்சியானது. மேலும் இதில் beta carotene, protein, riboflavin, vitamin C, vitamin B1 மற்றும் வைட்டமின் B2 போன்றவற்றுடன் கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்களும் அதிகளவில் உள்ளன. மோர். உங்கள் வீட்டில் தயிர் உள்ளதா? அப்படியானால் அந்த தயிரை மிக்சியில் போட்டு அரைத்து பின் அதில் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள், இஞ்சி ஆகியவற்றை போட்டு கலந்து அந்த மோரை தினமும் குடித்து வந்தால் அது உடல் சூட்டை குறைப்பதோடு உடலுக்கு வேண்டிய பல்வேறு முக்கியமான சத்துக்களையும் வழங்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது.
புதினா சர்பத். உடல் சூடு பிரச்சனையை சந்திப்பவர்கள் புதினா சர்பத்தை சாப்பிடலாம். இது உடல் சூட்டை உடனடியாக குறைக்கும். இந்த சர்பத் செய்வதற்கு மிக்சர் ஜாரில் அரை கப் புதினா இலைகள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கல் உப்பு, 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 1/2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, அரை டேபிள் ஸ்பூன் தேன் ஆகியவற்றை சேர்த்து நன்கு அரைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பின் அதில் சிறிது ஐஸ் கட்டிகளை சேர்த்து குடிக்க வேண்டும். புதினாவில் பாஸ்பரஸ், கால்சியம், வைட்டமின்களான சி, டி, இ மற்றும் ஏ போன்ற சத்துக்கள் உள்ளன. எனவே இந்த சர்பத்தை உடல் சூடு பிரச்சனையை சந்திப்பவர்கள் குடிப்பது மிகவும் நல்லது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.